நமோ ஹிமாலயா. ரிலேஷன்ஷிப், உறவுகள். எந்த உறவு பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இல்லைனா உங்கள் ரிலேஷன்ஷிப், என்ன சொல்கிறது, உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்கள் பாய் ஃப்ரெண்டாக இருக்கலாம். ஏன்னா இப்போ ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஃபெமிலியராக ஆகிப்போச்சு இல்லையா? சரி, நம்ம ரொம்ப உள்ளே போக வேண்டாம். நிறைய பேருக்கு ரிலேஷன்ஷிப்குள்ளே, பேருக்கு ரிலேஷன்ஷிப்குள்ளே நான் இருக்கேன். பி it ஒரு மெரைட்டல் ஸ்டேட்டஸ், அதாவது கல்யாணம் ஆனவங்களா இருக்கலாம், இல்லை கல்யாணம் ஆகாம தான் ஒரு பாய் ஃப்ரெண்ட், கேர்ள் ஃப்ரெண்ட், what ever அந்த மாதிரி பகுதியில் இருக்கிறவங்களும் இருக்கலாம். அவங்களுக்கே அது தெரியும், அது சந்தோஷமாக இல்லை அப்படின்னு. ஆனால் நேம் சேக் ஒரு பேருக்கு பண்ணிக்குவாங்க, இருப்பாங்க, இங்கே இருந்துகிட்டு இருக்காங்க because அவங்க பண்ணணும். இந்த மாதிரி ஒரு லூப்லேயும் சிக்குவாங்க. ஸோ எதனால ஃபஸ்ட்டு பிரச்சனை வருது ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே அப்படின்னா, ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், எக்ஸ்பெக்டேஷன்ஸ். நீ இப்படி இருப்ப அப்படின்னு நினச்சி தான் நான் உன் கூட வந்தேன், நீ இதெல்லாம் எனக்கு செஞ்சு கொடுப்பேன்னு நினச்சேன், அதனால் நான் உன் கூட வந்தேன். ஏன் அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசிக்கணும். இதெல்லாம் அவங்க இப்போது லைஃப்பில் வந்துட்டு இல்லாமல் இருந்திருக்கும். ஓகே, இல்லாமல் இருந்திருக்கும். அதனால உங்ககிட்ட அந்த எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஃபஸ்ட்டு இன்னொரு விஷயம், நல்லா பேசிக்கான ஒரு லைன் நீங்கள் புரிஞ்சுக்கணும். யார் ரிலேஷன்ஷிப்குள்ளே இறங்கினாலும் சரி, இந்த எஸ்பெஷலி அதான் இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இந்த ரிலேஷன்ஷிப் மாதிரி இறங்குறீங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களோட பேசிக் ஃப்ரீடம் ரைட்ஸ்ன்னு சொல்ல முடியாது, உரிமைகள் தட்டி பறிக்கப்படும் நான் சொல்ல வரல. ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் விட்டு கொடுத்து தான் போகணும். இதெல்லாம் நான் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னா நீங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே போகிறதுக்கு தகுதி இல்லைன்றதை நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். புரிஞ்சுக்கிட்டு வர்ற ரிலேஷன்ஷிப் அந்த பர்சனை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு ரிலேஷன்ஷிப், அதாவது தனியாகவே இந்த வாழ்நாள் ஃபுல்லாக என்னால் வாழ்ந்து கழிக்க முடியும் அப்படின்ற தன்மைக்கு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா உங்களால் விட்டு கொடுத்து போக முடியாதுல்ல. அப்போ என்ன பண்ணுறது? இன்னொரு பர்சனோட லைஃப்குள்ளே போகி அந்த பர்சனுக்குள்ளே இருக்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷன் எல்லாத்தையும் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் திருப்பி தள்ளி விட. இது வந்து ஆண் பெண் இரண்டு பேருக்குமே சேரும். இந்த காலகட்டத்தில் ஆண் மட்டும்தான் விட்டு கொடுத்து போகலை, பெண் வந்து எப்பயுமே விட்டு கொடுத்து தான் போயிட்டுருக்காங்க. அந்த ஸ்ட்ராங்கில் நான் எடுக்க நான் விரும்பவே இல்லை. Because எல்லாருக்குமே தெரியும், போத் the sides வந்து தராஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு சைடுமே தப்பு ஓடிட்டு தான் இருக்குது. நம்ம பார்க்குறோம் இல்லையா, எத்தனை டிவோர்ஸ் கேஸ் ஃபைல் ஆகுது. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்கலாம். மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், கரெக்டாக போயிட்டுருக்கா, நல்லா போயிட்டுருக்கா, சந்தோஷமாக போயிட்டுருக்கா? 3 கேள்வியெல்லாம் கேட்டீங்கன்னா எப்படிம்மா அப்படின்ற மாதிரி தான் வந்துடும். போயிட்டுருக்கு. யாராவது இந்த கேள்வி கேட்டு ஒரு சில பேர் பார்த்துருக்கீங்களா, போயிட்டுருக்கு போயிட்டுருக்குப்பா, இந்த மாதிரி எதுக்கு ஆக்சுவலாக நீங்கள் வந்து அப்போ ரிலேஷன்ஷிப்குள்ளே போனீங்க? சார்ட் அவுட் பண்ணாமல் போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். அதான் மறுபடியும் நான் தூங்கினேன், நான் எந்திரிச்சேன், நான் வேலைக்கு போனேன், வந்தேன், இதே தான். பெண்களாக இருந்தாலும் அதே தான். இப்போ என்ன சொல்கிறது, ஒரு வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் அதே தான். வந்தால் எந்திரிச்சேன், நான் இதை செஞ்சேன், நான் அதை செஞ்சேன், நான் வீட்டை பார்த்தேன், பசங்களை பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டேன், லைக் இதே மாதிரி தான் ஒரு நாள் வந்து அப்படியே கழிச்சு விட்டு போயிட்டுருக்கீங்க. என்னைக்காவது உட்காந்து இது சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்களா? ஏதோ ஒரு விஷயமா இருக்கலாம், ஒரு பொருள் வாங்குற விஷயமா இருக்கலாம், இல்லை டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கலாம். எதையுமே நம்ம உட்காந்து அதுக்குன்னு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணாதான் இதை சார்ட் அவுட் பண்ண முடியுமா இல்லை முடியாதா அப்படின்னு தெரியும். அதுவே தெரியாமல் ஒரு பிளைண்டாக ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்துட்டு நீங்கள் ட்ராவல் ஆகி போய்கிட்டே இருக்கீங்க. இது எங்கே போய் முடியும்னா, ஒரு கேட்டகரி என்ன பண்ணும், இது இப்படி தான், இது என் லைஃப் இப்படி தான் அப்படின்னு சொல்லி வாழ பழகும். இன்னொன்று ஒரு கேட்டகரி வந்து கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அதை சுற்றி இருக்கிறவங்களோட நிம்மதி எல்லாத்தையும் குலைச்சி தானும் நிம்மதி இல்லாமல் அந்த மாதிரி ஒரு கேட்டகரி உங்களுக்கு தெரியும். மூணாவது ஒரு கேட்டகரி சதறிடும், அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகிற மாதிரி ஒரு தன்மைக்கு வந்து விட்டுரும். ஸோ இது மூணில் எந்த கேட்டகரி உள்ள உள்ள ஆட்கள் உங்கள் கூட இருக்காங்களா இல்லை நீங்களே அப்படியான்னு தெரியல. இதுக்கெல்லாம் பேசிக்கான ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்க ஆப்போசிட், நீங்கள் நினைக்கிறத தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி வைங்க, சரியா? அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு கேளுங்க. எப்போ கேட்டீங்க லாஸ்ட்டு, எப்போ கேட்டீங்க? சும்மா நீங்கள் வந்து இப்போ சொல்லலாம், நான் வந்து என் ஒய்ஃபையோ என் ஹஸ்பண்டோ என்னோட பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் whatever இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு ஆப்பரண்ட் வந்து நான் இங்கே கூட்டிகிட்டு போனேன், நான் இதை வாங்கி கொடுத்தேன், அதெல்லாம் இல்லை. நீ ஃபஸ்ட்டு என் கூட இருக்கிறது சந்தோஷமாக இருக்கியா? ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி சந்தோஷமாக இருக்கியா அப்படின்றது எப்போ கேட்டீங்க? எத்தனை தடவை கேட்டிருக்கீங்க?
ஜஸ்ட் because இப்போ வந்து ஒரு பொண்ணு ஒரு ஆணும் உங்களோட கமிட்டட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் பாட்டுக்கு ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருப்பீங்க. இது பண்ணிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி, இது பண்ணியாச்சு, இது எங்கே போயிட போகுது, இது நம்ம கூட தானே இருக்க போகுதுன்னு இங்கே இந்த ஒரு மென்டாலிட்டி. ரெண்டுமே தப்பு தான். நீங்கள் நினைக்கலாம் இதனால ஒரு பிரச்சனையும் இல்லையே, என் வாழ்க்கை நல்லா தான் போயிட்டுருக்கு, பிள்ளைங்க இருக்குது, குடும்பம் இருக்குது, ஸோ கரெக்டாக போயிட்டுருக்குன்னு. இது நீங்களே சரியாக வாழல அப்படின்னா உங்கள் பிள்ளைங்களை வந்து நீங்கள் எப்படி வந்து கொண்டு போக முடியும்? ஏன்னா எல்லாத்த பார்த்தும் தான் அவங்க வளர்றாங்க. நெட்டாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி சர்க்கிளாக இருக்கட்டும். பட் காலையில் எந்திரிச்ச உடனே என்ன வீட்டில் நடக்குதுன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 என்ன சொல்ல, ஒரு குழந்தைங்க லெவலில் இருக்குதுன்னா உங்களை பார்த்து தானே ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றதான் அந்த அப்சர்வேஷன்லேயே தான் உங்கள் மைண்டு ஓடும். உங்களை நீங்களே கரெக்ட் பண்ணிக்கணும் இல்லையா? இதெல்லாம் பிரச்சனை எங்கேருந்து வருது? எக்ஸ்பெக்டேஷன். இதை நீங்கள் பூர்த்தி பண்ணவே இல்லை. நீங்கள் எதுக்கு கல்யாணம் பண்ணீங்க தெரியல, எதுக்கு கமிட் பண்ணீங்க தெரியல. எல்லாரும் கமிட் ஆகுறாங்கன்னு தயவு செஞ்சு கமிட் ஆகாதீங்க. ஒன்றே ஒன்று தான், எல்லாரும் ஒரு மேரேஜ் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மேரேஜில் போய் விழுவாதீங்க. அது என்னன்னு தெரியாமல் போய் விழுந்து வாரி சேராகி கடைசியில் எல்லா நிம்மதியும் போயிடுச்சு. ஒரு சில பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா, இதுக்கு முன்னாடி நான் நல்லா தான் இருந்தேன், பட் இப்போ என்னமோ எனக்கு வந்து நிம்மதி இல்லாத மாதிரி தோணும். இதெல்லாம் எங்கேருந்து வருது? சரியான புரிதல் இல்லை, சரியாக சொல்லலை, என்ன தேவை தெரியாது. நீங்கள் எதை எதிர்பார்த்து மனசுக்குள்ளே என்ன எதிர்பார்த்து போறீங்களோ அதை தயவு செஞ்சு வெளிப்படையாக உங்கள் பார்ட்னர் கிட்ட சொல்லிடுங்க. உன் பேங்க் பேலன்ஸை பார்த்து தான் நான் வர்றேன் அப்படின்னா அதை தயவு செஞ்சு சொல்லிடுங்க. இல்லை நான் ஃபிசிக்கலாக தான் நான் வர்றேன் அப்படின்னா அதை சொல்லிடுங்க. பேசுறதெல்லாம் ஒரு தப்பும் இல்லை. நீங்கள் என்ன மைக் செட்டு போட்டால் பேச போகிறீங்க? வரப்போகிற பார்ட்னர் கிட்ட தானே பேச போகிறீங்க. அது இப்போல்லாம் அது ஒரு ஃபேஷன் தானே, தனியாக பேசுறதுல இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. ஸோ பேசிடலாமே, ஃபோன் வசதி இருக்குது, பேசுங்க. ஒரு கான்வர்சேஷன் பில்ட் பண்ணி பேசிடுங்க. இது எதுவுமே தெரியாமல் நான் இவ்வளோ லட்சத்துக்கு கல்யாணம் பண்ணேன், ஆனால் வீணாக போயிடுச்சு. இவ்வளோ வருஷத்துக்கு நான் லவ் பண்ணேன், அது பிரேக்கப்பில் போயிடுச்சு. இதெல்லாம் எதனால போகுது? சரியான புரிதல் இல்லை. இதெல்லாம் எதனால இன்னும் சொல்லணும்னா நீங்கள் யாருன்றதே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எதுக்கு இந்த உட்காந்துருக்கீங்க தெரியாது. இப்படி எதுவுமே தெரியாம தான் மேட்ரிக்ஸ் பண்ணுற மாதிரி அவங்க கல்யாணம் பண்ணாங்க இந்த ஏஜில், நான் கல்யாணம் பண்ணேன். அவங்க இந்த ஏஜில் குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, நான் குழந்தை பெற்றுக்கிட்டேன். இந்த வயசில் என் ஃப்ரெண்டு வந்து ஒருத்தி கமிட் ஆனா கமிட் ஆனேன், ஒருத்தன் கமிட் ஆனா ஒருத்தன் கமிட் ஆனா, இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரி போகிறது.
எதுக்கு அப்படின்றது கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்கறனால மரியாதை கொடுக்கலன்னு இல்லை, கேட்குற கேள்வியை தன்மையாக கேளுங்க. உங்கள் பார்ட்னர் கிட்ட பேசும்போது தன்மையாக பேசணும். ஹை டோனில் பேசுறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. இன்னும் வர பதிவுகளை நம்ம பேசலாம். பட் பேசிக்காக ஏன்னா இப்போ வந்து நிறையா பில் பே பண்ணணும், இந்த ஃபீஸ் கட்டணும், அந்த ஃபீஸ் கட்டணும், அந்த குளறுபடியெல்லாம் நிறையா ஓடிட்டுருக்கோம். இதில் நீ பார்த்தியா நான் பார்த்தியா அப்படின்னு இது ரெண்டு பேருமே நீங்கள் பார்க்க வேண்டியது தான். ஒரு ரிலேஷன்ஷிப்னா ரெண்டு பக்கமும் இருக்குது அப்படின்றத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒரு பக்கமாகவே யோசிச்சுட்டு போகாதீங்க, அது வாழ்க்கைக்கு நல்லது இல்லை. உங்கள் கூடவே வர்ற மாதிரி தெரியும், ஒரு கட்டத்தில் சலிச்சு போயிடும், ஒரு ஒட்டே இல்லாமல் போயிடும். அதுக்கு தான் இவ்வளோ பெரிய வாழ்க்கை நீங்கள் வாழ போகிறீங்களா? நீங்கள் தேர்ந்தெடுத்தது, அதாவது இந்த மேரேஜ் பண்ணுறது அந்த கேட்டகரியை நான் சொல்கிறேன். அந்த கேட்டகரி உள்ள ஆட்கள் எதுக்கு தப்பு பண்ணீங்க யோசிங்க. உட்காந்து பேசுறதுனால ஒன்றும் கெட்டு போகிறது இல்லை. வெளியில் கூட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்குறதோ, எனக்கு இது ஒரு ஃபேஷனாக இருக்கு இல்லையா, அவுட்டிங்கில் போய் டின்னர் அதில் போய் என்ன என்ன பேசுகிறீங்க அதெல்லாம் இருக்குது. சும்மா போயிட்டு வந்துட்டு நான் கணக்கு எழுதிட்டேன், நான் வந்து இங்கே கூட்டு போயிட்டேன், அங்கே கூட்டு போயிட்டேன், நான் இந்த புடவை வாங்கி கொடுத்துட்டேன், இல்லை இந்த ஷர்ட் வாங்கி கொடுத்துட்டேன், பைக் வாங்கி கொடுத்துட்டேன், என்ன எதிர்பார்க்குறாங்கன்றது தெரியாமல் எதையோ ஒன்று நீங்கள் கணக்கு எழுதிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு ஒருத்தவங்க உட்காந்து உங்கள் கணக்கு எழுதிட்டு இருக்கான். அதை தயவு செஞ்சு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ரிலேஷன்ஷிப் ஃப்ரீடம் எதிர்பார்த்து போனீங்கன்னா சத்தியமாக நீங்கள் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அது ஒரு முட்டாள்தனம், அவ்வளோதான். அவங்க எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி பண்ணுங்கள். அதுக்கு தான் அது ஏதோ ஒன்று எதிர்பார்த்து தான் ஒரு பார்ட்னர் உங்ககிட்ட வர்றாங்க. அதை நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்களோ இல்லை கல்யாணம் பண்ணலையோ இல்லை பண்ண போகிறீங்களோ, அந்த புரிதல் இருந்தால் மட்டும் ஒரு கமிட் ஆகுங்க, ரிலேஷன்ஷிப்குள்ளே போங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு போயிடாதீங்க. உங்கள் எதிர்பார்ப்புகள் மட்டுமே இருக்குது அப்படின்னா அது பேர் சுயநலம், அது ரிலேஷன்ஷிப்குள்ளவே இல்லை. Sending you all love and light. ஒளி பார்ட்டிகளாகவே நம்ம எல்லாரும் மாறுவோம். அதுக்காக தான் இங்கே உட்காந்துருக்கோம். அதுக்குள்ளே நடுவில் வர்றது தான் இந்த பதிவு எல்லாமே. நமோ ஹிமாலயா.